Right. வணக்கம் jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். என்னை நிறைய பேருக்கு தெரியும். நான் வந்துட்டு ஷாலினி, ரேக்கி லாமா ஃபெரான்னு நிறைய விதமான ஹீலிங் மொடாலிட்டிஸ் நான் டீச் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் எங்கிட்ட கேட்கறது என்னன்னா, மேம் நாங்கள் வந்து நிறைய கர்மா இஷ்யூஸ்ல மாட்டிட்டு இருக்கோம், லைஃப்ல வந்து ஒரு ஸ்டெப் மேலே வர முடியல, நாங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா பல ஸ்டெப் நாங்கள் கீழே போறோம் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா இந்த உலகத்துல எல்லாருமே மனுஷங்க தான், இயற்கைக்கு மாறுபட்டு வேற யாருமே கிடையாது. ஸோ நான் இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, திரு மாயன் செந்தில் சாருடைய ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா, வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல முன்னேற்றத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்ல நல்ல விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய, ஃபர்ஸ்ட் நம்ம கர்மாவை கிளீன் பண்ணக்கூடிய இடத்துக்கு நான் வந்திருக்கேன். ஏன்னா இந்த மாயன்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து நம்ம வாழ்க்கையில அதிக அளவுல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியது. ஸோ என் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும்னு நான் நினைச்சிருக்கேன். ஆனா உங்க லைஃப்லயும் வந்து நீங்க நிறைய நன்மைகளை பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை உங்க வாழ்க்கையில ஒரு அங்கமாக்கிக்கோங்க. ஏன்னா வார்த்தைகளே இல்லை சொல்றதுக்கு, அவ்வளவு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியது. ஸோ உள்ள போறேன், நீங்களும் வாங்க பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு நான் இங்க karma cleansing பண்ணிக்க போறேன். Because ஏன்னா நானும் ஒரு மனுஷன் தானே, நானும் ஒன்றும் தெய்வ பிறவி இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்கு. ஏன்னா இந்த இறைவன் சித்தர்கள் பல பேருக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ மாயன் செந்தில் சார்கிட்டையும் பல விதமான நன்மைகள் இருக்கு. ஸோ அதுல நான் வந்துட்டு இன்னைக்கு karma cleansing பண்ணிக்கணும்னு, இது என்னோட பல வருஷத்து இயக்கம்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னைக்கு தான் அதுக்கு எனக்கான பிராப்தம் கிடைச்சிருக்கு. ஸோ உள்ள வாங்க போலாம். Please come.
காலச்சக்கரத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காலச்சக்கரம். இதுக்கெல்லாம் வயசே சொல்ல முடியாது. ஜாதகத்தினால் ஏற்படக்கூடிய பின்னல்கள், சிக்னல் தான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீக்காக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப சென்சிட்டிவான மெட்டலில் செஞ்சுருக்காங்க. மெட்டலே என்ன மெட்டல்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரம், இது நம்பர் 1. இது வந்து என்ன மெட்டலில் பண்ணியிருக்காங்கிறது இது வரைக்கும் ரிசர்ச் பண்ணவே முடியல. ஸோ அதை நான் இப்போ வந்து இங்கே வைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இது வச்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு 5 to 10 minutes இருக்கும். ஸோ இது வந்து என்ன ஆகும்னா, நம்ம தொப்புள் கொடி தான் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த 72,000 நாடியுமே இங்கே தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இது இப்போ இங்கே வைக்கும் பொழுது அலைன்மெண்ட், இந்த எனர்ஜிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெட்டலில் தான். இன்றைக்கி வந்து கோயிலில் உள்ள சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எனர்ஜி பண்ணி பண்ணி தானே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இந்த மெட்டலோட எனர்ஜி வந்து இந்த சக்கரம் இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 8 திக்கு 4 கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 1 2 3 4. ஸோ 8 திக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் ஆகி ஃபுல்லாகவே வரும். ஹேண்ட்மேடில் அந்த காலத்துலேயே பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த காலச்சக்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த சேஃப்டி, அண்டம் கண்டம் பிண்டம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டிக்குள்ளே வரும். ஸோ இதோடைய டோட்டல் இம்பேக்ட்மே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அழகாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜாதக ரீதியான பிரச்சனைகள் தீரும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து ப்ரொடெக்ஷன் ப்ளஸ் வந்து இது வந்து நான் வார்த்தையால் சொல்ல முடியாது, அவ்வளோ என்னென்னலாம் ஒரு க்யூரிட்டி வேணும். சில பேருக்கு முன்ன பின்ன ஆகும், ஆனால் சில பேருக்கு வந்து உடனே ஆகிடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்ச உடனே கூட கிளியர் ஆகிடும். ஸோ அவங்களுடைய டென்சிட்டி ஆஃப் கரையை பொறுத்து இருக்குது இதோடைய இது. சின்ன ஜீனில் ஆரம்பித்து கடைசியாக கோல் ஊண்டி நடக்கக்கூடிய இந்த வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் இந்த காலச்சக்கரம் தீர்த்து வைக்கும். அதனால தான் நம்ம நேவலில் வைக்கிறோம். ஸோ நேவலில் வைக்கிறது மட்டும் கிடையாது, டோட்டலாக உச்சி முதல் பாதம் வரை இது வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கருடாஸ்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சபூதத்தின் தலைவர் யூனிகான். ஸோ ராசி, ஒரு யூனிகான் ஹார்ஸ் எதுக்காக இதில் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ராசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இது பஞ்சபூதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருடாஸ்திரம். இதுதான் வந்து 3 லேயர் எதுக்காக காமிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா எலக்ட்ரான், புரோட்டான், சாரி கட் பண்ணிக்கிறீங்களா? இது நடுவில் இருக்கிறது வஜ்ராயுதம். இந்த வஜ்ராயுதங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பேற்பட்ட பயம், மனசில் சில பேருக்கு வந்து பயம் இருக்கும், ஆன்சைட்டி இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், இது எல்லாத்தையும் தூக்கக்கூடிய சக்தி. இதில் பார்த்தீங்கன்னா பாம்போடைய 2 டெய்ல் கீழே இருக்கும், எல்லாமே பின்னி பிணைஞ்சது நம்மளுடைய லெஃப்ட் ரைட். ஸோ அதை வந்து நம்ம சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேயே வைக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு நெத்தியில் வைக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா செஸ்ட்டில் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எங்கே அவங்களோட அந்த சக்கர ஆக்டிவேஷன் இல்லாமல் இருக்கோ அது மாதிரி. இதேமாதிரி இந்த ஹீலிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடராஜருக்கு மேலே இருக்கக்கூடிய நெருப்பு அஸ்திரம், அதாவது நெருப்பு வளையம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் ஒன்றாய் அடக்கிய ஒரு இதுலேயும் பார்த்திங்கன்னா சிம்பிள் வந்து வஜ்ராயுதம் சிம்பிள் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வைக்கும் போதே தலை இங்கே ட்ராக் பண்ணிட்டு சில பேருக்கு இதை அப்படியே ட்ராக் ஆகி அவங்க கால் வரைக்கும் லெஃப்ட்டு ரைட்டு, அதேமாதிரி கை இந்த லெஃப்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீல் பண்ணும் பொழுதே போகும். இதில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அதே வஜ்ராயுதத்தோடைய ஹெட்டிங் பாயிண்ட் இந்த யாழி மாதிரியான ஒரு ஃபிகர் நீங்கள் பார்க்கலாம் இதில். அப்போ யாழினா என்ன? பாதுகாப்பு. எல்லா தெய்வங்களுக்கு திருவாச்சிலே பார்த்தீங்கன்னாக்கா யாழி இருக்கும். ஸோ முதல் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேஃப்டி. நெகட்டிவிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருஷ்டிங்கிறது பெரிய ஒரு பூதம் நமக்குள்ளே பூந்துச்சுனாக்கா என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஸோ அதெல்லாம் இதில் வந்து ரிமூவ் ஆகும். கர்மா என்றது ஒரு மெயின் சப்ஜெக்ட், அதாவது நல்ல கர்மா கெட்ட கர்மா, இந்த கெட்டது மட்டும் அப்சர்வ் பண்ணி போயிட்டே இருக்கும். ஸோ இது வந்து மாயன் கேலண்டர் எல்லாத்துக்கும் தெரியும். இது பெரிய யூனிட். இது நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா இது நெட்லலாம் இல்லை.
கர்மா வந்து பார்த்திங்கன்னா இறைவன் கொடுத்த ஒரு பெரிய அலைன்மெண்ட். அதை வந்து மனுஷனால் நீங்கள் தூக்க முடியுமா, ஒரு மனுஷன் எப்படி தூக்குவான்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே நான் வந்து ஒரு பிரிட்ஜ், நான் பக்கத்தில் இருந்து இதை எடுத்து வைக்கிற ஒரு கருவி தான். இதெல்லாம் வந்து என்னுடைய போகருடைய குருவுக்கு முன்னாடி உள்ள குரு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மம்மிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களோட இப்போ எப்படி ஜீவசமாதி ஆகுறாங்களோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை மாதிரி செஞ்சு வச்சுக்குவாங்க. அந்த சிலை உள்ளார அவங்களோட ஆன்மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா குகையில் வச்சு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி இவரோட நேரடி பார்வையில தான் பார்த்தீங்கன்னா இப்போ சிஸ்டர் படுத்திருக்காங்க. ஸோ இவர் கொடுக்குற எனர்ஜி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைவாக இருக்கும். ஹீலிங், ஒரு பெரியவர்களோட ஆசை, ஜீவசமாதிக்கு போனால் எனக்கு அவங்க நெத்தியில் கை வச்சு கொடுக்கக்கூடிய அந்த தீட்சை, இது எல்லாமே இங்கே நடக்கும். ஸோ இங்கே வந்து அனுபவித்தவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணிட்டு போனால் ஒரு 10 டேஸ் ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு சில பேருடைய கரையை பொறுத்து இருக்குது. கிளியர் ஆன உடனே சில பேருக்கு நல்லது நடக்கும், சில டேமேஜ். அதாவது இதுதான் என்னுடைய டார்கெட், அந்த டார்கெட் நான் போய் தொட போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னாடி வந்து ஒரு கண்ணாடி போன்ற ஒரு திரை இருக்கும், மாயத்திரை. அதுதான் வந்து கர்மா. நீங்கள் போய் போய் அந்த ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே விழுந்துக்கிட்டே இருப்பீங்க கீழே. ஸோ அப்போது சில பேருக்கு அது 2 mm இருக்கலாம், 3 mm இருக்கலாம், 5 mm இருக்கலாம், பார் சைஸில் கூட அந்த கிளாஸ் இருக்கும். ஸோ அதை போய் நீங்கள் தொடவே முடியாது. ஆனால் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி உங்கள் டார்கெட் இருக்கும். ஸோ அந்த ஃபெயிலியர்ஸ் அப்படின்னு இந்த கண்ணாடி உடைக்கிற மெத்தட் தான் அந்த karma cleansing. கர்மா மட்டும் கிடையாது, நமக்கு முன்னாடி இருக்கிற தடையை உடைக்கும் ஒரு ஆயுத ரூம். சில பேர் அது இல்லையா, இந்த செயின் போட்ட மாதிரி அவங்களுக்கு இந்த கழுத்தில் பிடிச்சிருக்கும், அவங்க போய் தொட போவாங்க, அந்த செயின் இழுத்துரும். சில பேருக்கு அது நூலாக இருக்கலாம், சணலாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், பெரிய கம்பியாக கூட இருக்கலாம், ராடு தூணாக கூட இருக்கலாம். ஸோ அதை உடைக்கிறது சில பேருக்கு முன்ன பின்ன இருக்கும். ஆனால் நெகட்டிவிட்டி, பிறப்பையும் இறப்பையும் தாண்டி சில நெகட்டிவிட்டி, திருஷ்டி, நெகட்டிவ் ஃபோர்ஸஸ், இது எல்லாத்தையும் இங்கேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த மெத்தட். ஸோ அப்போது நம்ம வந்து வைத்தியம் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பைத்தியத்தை உடைக்கணும். பைத்தியங்கிறது தான் சொல்கிறேன், பைக்குள் திணித்ததால் சத்தம். அதான் வந்து சக்தி சத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி சத்தமாக இருக்கும், சில பேருக்கு அழுத்தமாக இருக்கும். ஸோ அப்போது இந்த கிளென்சிங் ரூம் என்னோட குரு வந்து இதை ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து மெடிசன் கொடுங்க. இதை க்ளீன் பண்ணிவிட்டு மெடிசன் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே கிளியர் ஆகும். ஏன்னா கர்மாவுக்குள்ளே தான் டிசீஸ் இருக்குது. நம்ம அது தெரியாமல் வெறும் மெடிசன் சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா சில பேருக்கு உடனே க்யூர் ஆகும் வித்தவுட் கர்மா. கர்மா இருக்கிறவங்க அந்த டிசீஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா, மருந்து எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அந்த டிசீஸ் போகும் வரும், கடைசி வரைக்கும் நம்ம பேட்மிண்டன் ஆடிட்டே இருக்கணும். ஸோ இந்த ஹீலிங் டிவைசஸ் ரொம்ப இது ஹீல் பண்ணுறதுக்கு தேவைப்படும். இது கருடாஸ்திரம். இதை பார்த்தீங்கன்னா 2 ஸ்னேக் ஓடி இருக்கும். நம்மளோட உடம்புலேயே 2 ஸ்னேக் இருக்கும், லெஃப்ட் ரைட். ஸோ அதை தூக்கி நம்ம என்ன பண்ணுறோம், ஃபைனலாக தூக்கி இங்கே வைக்கிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டிவைஸ் மாறும். நீங்கள் போன வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா தனித்தனியாக வச்சுருப்பேன் சில பேருக்கு. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போது இந்த கருடாஸ்திரம் இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த left brain right brain activated நவபாசனத்தில் இருக்கும் இது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் நம்மளுடைய ஸ்பைன் அலைன்மெண்ட் மாதிரி. ஸோ அப்போ இவங்க சில பேருக்கு டிவைஸாக தேவைப்படும், சில பேருக்கு இங்கே தூக்கி அப்படிங்க வச்சுருவோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய நேவல் பாயிண்டில் வைக்கும் பொழுது இந்த 72,000 நாடியும் செமையாக வந்து அவங்களுக்கு செட் ஆகும். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த டிவைஸ் ஒன்று ஒன்றா மேலே ஏறும் இறங்கும், அது அவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய டிவைஸ் பொறுத்து இருக்குது. டிவைஸ்னால் அவங்களோட பாடியை பொறுத்து இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ இவங்க தலையில் இங்கே வைக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. இந்த சிம்பிள் தான் வந்து பாசிட்டிவ் சிம்பிள். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மம்மி ஃபிலிமில் அந்த கிங் அழகாக தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அந்த வண்டு ஒன்று ஓடும் இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா ஷார்ட்டாக புரியுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சிம்பிள் தான் இந்த தலையெழுத்து. இந்த உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய தலையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபோர்ஹெட்டில் தான் இருக்கும். இங்கே இருக்கிற ஃபோர்ஹெட் நம்ம எப்படி வந்து நிலைவாசலில் வந்து இருக்க முடியுமோ அதே மாதிரி தான். ஸோ அந்த நெத்தி இரு புருவம் குத்தி நிற்க நெத்தியில் சக்தி இருக்குது, அந்த சக்தியில் அடைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடைப்பை தூக்கணும்னா இந்த ஒரு கோயிலில் எப்படி சிலை பிரதிஷ்டை பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த சிம்பிளை பிரதிஷ்டை பண்ணணும். சில பேருக்கு வந்து டிவைஸ் கிளென்சிங்க்கு முன்னாடி வைக்கணும், சில பேருக்கு பின்னாடி வைக்கணும். ஸோ அவங்க அதை பொறுத்து இருக்குது. ஸோ எங்களுக்கு வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நவபாசனம் பார்த்திங்கன்னா ஈங்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிறுமூளை பெருமூளை. இதை சுற்றி இருக்க ஸ்டார் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டார் தான் ஒருத்தவங்களுடைய நம்ம தலையில் இருக்கும். இதை சுற்றி ஒரு ரிங் போயிட்டு இருக்கும். இந்த star minus star plus star plus star இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். இதுலேயே நல்லாவே தெரியும். இந்த ஸ்டார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை எப்போ பண்ணியிருக்காங்க? போகர். ஒருத்தவங்களுடைய தலையில் வச்சா அவங்களுடைய சக்கரங்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறும், பாசிட்டிவ் ஆகும், செஸ்ட்டில், நேவலில். ஸோ அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது காலச்சக்கரத்துக்கு மேலேயே வைக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது உங்களுக்கு. ஸோ இது பண்ணிவிட்டு நம்மளோட அந்த சஞ்சீவி வேர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு அதை கிளென்ஸ் பண்ணிவிட்டு டாப் டு பாட்டம் அவங்களுக்கு தேவையானது ஹெட்டு, ஹெட் ஃபார்ம் இது எல்லாத்தையும் தெளிவாக வைக்கலாம். சப்போஸ் இதை எடுத்த பிறகு சஞ்சீவி ரூட்டோடைய இது வந்து நம்ம நெத்தியில் அப்படி வைக்கிறோம். ஒன் திங் இது 2-3 மினிட்ஸில் போட்டு கரெக்டாக வச்சுட்டு ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுத்தா போதுமான விஷயம். இதுவும் முக்கியமாக அதே மாதிரி மிகப்பெரிய நைஃபு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முத்திரை போட்டிருப்பாங்க, நல்லாவே பார்த்தாலே தெரியும் கிட்டக்க உங்களுக்கு. இந்த மாதிரி அந்த எப்படி இந்த நைஃப் காமிச்சேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு கீ, இதெல்லாம் நைஃப்னே சொல்ல முடியாது. கருடாஸ்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சபூதம், யூனிகான் ஹார்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா வஜ்ராயுதம், இதெல்லாம் சேர்ந்தது இது. இதில் வஜ்ராயுதம் இருக்காது, சிம்பிள் இருக்கும். பட் இது அயனில் செஞ்சுருக்காங்க. அதேமாதிரி இதுலேயும் இந்த யூனிகான் ஹார்ஸ் இருக்கும் அந்த காலத்துலேயே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமில் வைக்கலாம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காலச்சக்கரம் மெயினாக. ஸோ சேம் இது வந்து நமக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு காயின் ஒன்று உண்டு. இது கட் பண்ணிக்கிறீங்களா கொஞ்சம்? ஒரு ராசி இருக்கும், கடகம், மேஷம், சிம்மம்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், இது வந்து கடக ராசிக்குள்ள காயின். இதுக்கு பின்னாடியே வந்து 9 கட்டம் இருக்கும். ஸோ இது ஒரு மொபைல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம வைக்கக்கூடிய சிம் கார்டு, இந்த சிம் கார்டு ஓகேங்களா. இப்போ இப்படி இருக்கும். அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம், இதை வச்சிடுறோம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இது அடுத்தது வந்து ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் ராகு கேது இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நவபாசனத்தில் அம்சாசனம், அதாவது மேலே இருக்கக்கூடிய ராகுக்கு உள்ளது. இது வந்து பாருங்கள் ராகு கேது இருக்கும். ஸோ இதெல்லாம் மேலே வைக்கும் பொழுது ராகு கேது பிரச்சனை இருக்குது இல்லைன்னா தேவையில்லை. ஒரு நாள் எல்லாத்தையுமே இது வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். இப்போது டோட்டலாக இதோட அலைன்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கும். ஸோ நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு அந்த ஸ்டார், இந்த ஸ்டாரு எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக ட்ராக் கொடுத்துரும். அப்போ இந்த டிவைஸ் பார்த்திங்கனாக்கா ஒரு டைமிங்கில் இருக்கும். அடுத்தது இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிவைஸ், அந்த காலத்திலே பண்ணது. அதாவது பெரம்பு, அதாவது மூங்கில் கிடையாது, பெரம்பு. ஒரு லட்சம் மரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் செலக்ட் பண்ணி அந்த ஹீலிங் இதை எடுத்து எதில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு பார்த்து அதை வேரோடு பிடுங்கி அதை காப்பு கட்டி அதை வேரோடு எடுத்து கட் பண்ணிப்பாங்க. ஸோ அதை வந்து நெத்தியில் ட்ராக் பண்ணணும். அப்படி வச்சு ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுத்துட்டிங்கனாக்கா அந்த இரு புருவம் குத்தி நின்ற சக்தி நின்றன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இமீடியட்டாக Negativity இருக்கிறதை எடுத்துகிட்டு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிட் தான் இந்த யூனிட். சித்தர்களை பற்றி கொள்ள எல்லாம் கற்றுக்கொள்ளன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இந்த டிவைஸ் கருடாஸ்திரம். ஸோ இதை நெத்தியில் கரெக்டாக வச்சு ஒரு ஸ்டிமுலேஷன், அதுக்கப்புறம் D20 மேலே வச்சு இந்த ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பு, அதோட ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ராசியான தேவதைகள் இருப்பாங்க. சில பேருக்கு அது தூங்கிட்டு இருக்கும், சில பேர் முழிச்சிட்டு இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேவதை வைக்கும்பொழுது 2 தேவதைகள் இருப்பாங்க, 2 காவலர்கள் இருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இருக்கிறது. இது ஒரு தேவதை, இது ஒரு தேவதை, இது அதிர்ஷ்ட தேவதை, அசிஷ்டஹாஸ்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, 2 காவலர்கள் இருப்பாங்க. இது நார்மலாகவே எல்லாத்துக்குமே, எல்லா ஜீவன்களுக்குமே இறைவன் கொடுத்த ஒரு வரம். ஸோ சில பேருக்கு அது வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும். இதை வைக்கும் போது அது வந்து அந்த நேவல் பாயிண்டில் எல்லாமே நேவல் பாயிண்ட் தான். அந்த நேவல் பாயிண்டில் வைக்கும் பொழுது அவங்களுக்கு எல்லாமே சராசரி. சில பேருக்கு நாகதோஷம் இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா Negativity இருக்கும், இல்லை ஏதாவது இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி. இன்றைக்கி கருங்காலி நிறையா ஃபேமஸ் ஆகி போச்சு. அந்த காலத்துலாம் அப்படி கிடையாது. நீங்கள் அப்படியே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அந்த காலத்தில் ஒரு பிக்சர்.
அந்த காலத்தில் உள்ள பிக்சர், அதாவது ஹீலர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது மாதிரி நேச்சுரல் ஹீலிங் இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா. இந்த அவர் கையில் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். இந்த கையில் இது வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹீலிங் செக்ஷன், அதாவது இயற்கையோடு சேர்ந்த ஹீலிங் செக்ஷன் கொடுக்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேம்பு. ஸோ அதை வந்து அதை அப்படியே அவங்க கையில் வச்சிருந்தது தான் இன்ன வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த படத்தை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இதான் வந்து பார்த்திங்கன்னா மும்மலம், கர்மா, மாயை, ஆணவம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஃபிகர் மாதிரி இங்கே இருக்குது, ஆனால் ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். ஸோ மைல்டாக ஒயிட் இருக்கும். ஆனால் பாருங்கள், ஆன்மா மட்டும் பரிபூர்ணமாக ரொம்ப ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து உடம்போட தண்ணியில் எண்ணெய் ஒட்டாத மாதிரி அது ஒட்டியிருக்காது. இந்த மூணு இருக்கும் போது ஒவ்வொன்றுலேயும் பல டிவிஷன் இருக்கும். ஸோ தவம் பண்ணுறது மூலியமாக, அதாவது மெடிடேஷன் பண்ணுறது மூலியமாக, கோவிலுக்கு போகிறது மூலியமாக உடலின் கழிவு சாதாரணமாக குறையும். அது ஃப்ரண்டேஜ். இதை வச்சே பாதி பேர் நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உடலின் கழிவு குறைவது. ஸோ ஆனால் ஒரு மனிதன் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா பிரணவ தேகமாக இருக்கணும், ஒரு டஸ்ட்டு கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஆன்மா டைரெக்டாக வளர்ந்து அது கேலக்சியை போய் தொடும். ஆன்ம பரிபூரணம். இதுக்கெல்லாம் ரொம்ப வருஷம் ஆகும். பட் இந்த karma cleansing பண்ணும் பொழுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிபூர்ண தேகம் பரிபூர்ணமாகும். இது வந்து சில பேருக்கு வந்து நெத்தியில் அப்படி வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நெத்தியில் ஃபுல்லாக இது நாகாஸ்திரம் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. இதுவும் கருங்காலியில் தான் செஞ்சிருக்கு. போதும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் karma cleansing பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? So wonderful experience. உண்மையிலே சித்தர்கள் கொடுத்த அற்புதமான விஷயம் இது. ஏன்னா நானே எதிர்பார்க்கல. ஒவ்வொரு டிவைஸும் வைக்கும்போதும், ஒவ்வொரு டிவைஸை வைக்கும் போதும் சரி, நம்ம பாடியில் வந்து அவ்வளோ ஒரு வைப்ரேஷன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வைப்ரேஷன்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கிளென்சிங், சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரிலீஸ் நடக்குது, நிறைய ரிலீஸ் நடக்குது. ஸோ என்னதான் வந்து நம்ம நிறைய பூஜை பரிகாரம் அது இதுன்னு என்ன வேணால் பண்ணால் கூட, ஸோ இது என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இது தேவைப்படுறது தான். ஸோ என்னால் நிற்க கூட முடியல, அவ்வளோ வைப்ரேட்டாக இருக்குது. இப்போது சித்தர்களுடைய ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண முடியுது, உண்மையாகவே ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா சித்தர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி விஷயங்களை சிலர்கிட்ட வந்து ஒப்படைப்பாங்க அந்த பொறுப்புகள் எல்லாம். ஸோ எல்லாருக்குமே அது கிடைச்சிடாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்க. ஏன்னா பண்ணலாங்கிறதெல்லாம் இல்லை, பண்ணியே ஆகணும். Because இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளும் பாருங்கள், சான்ஸே இல்லை. எப்படி இதெல்லாம் வந்து நமக்கு இது எல்லாம் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது.
ஃபிலிமில் கூட என்றைக்கோ ஒரு நாள் தான் நாங்கள் பார்த்துருக்கோம். பட் இங்கே இவ்வளோ இருக்குது, இவ்வளோ விஷயங்கள், இதில் கண்ணுக்கே தெரியாமல் பல ரொம்ப அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இருக்குங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த என்டையர் வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த சான்ஸையும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி, கிடைச்சவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஐயாவை பிடிக்கிறது எனக்கே, நான் நிஜமாவே சொல்கிறேன், வருஷமாக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கே இப்போ தான் அதுக்கான சான்ஸே கிடச்சிருக்கு. ஸோ சித்தர்களுக்கு எவ்வளோ மரியாதையோ அதே மரியாதை தான் அவருக்குமே. ஏன்னா நான் அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு சாதாரணமாக சும்மா தான், நான் சாதாரண மைண்டோடு தான் உள்ளே போனேன், எந்த தாட்டுமே வைக்கல. பட் என்னாலேயே அவ்வளோ ஃபீல் பண்ண முடிஞ்சது. பட் இப்போ ரொம்ப ப்ளசண்ட்டு, ரொம்ப அமைதியாக இருக்குது உள்ள. ஸோ நல்லா கிளென்ஸாக இருக்கேன். இன்னும் நாள் போக நாள் போக தான் தெரியும். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த பேராசிட்டமால் போட்டோன்னே வலி போகுது பாருங்க, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. ஆனால் இதை லைஃப்பை மாற்றக்கூடியது, டெம்ப்ரவரி கிடையாது, இது பெர்மனெண்ட்டு. ஸோ பெர்மனெண்ட் ரிலீஃப் எதில் வேணும்னு நினச்சிங்கனாலும் சரி, ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியெல்லாம் வீடியோக்காகலாம் நான் சொல்லவே இல்லை. 100% உங்கள் லைஃபுக்கு தேவை. ஸோ சித்தர்களுடைய இந்த அற்புதமான படைப்பு, பிரபஞ்சம் கொடுத்த விஷயம் எனக்கு ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது. ஸோ போதும்னு நினைக்கிறேன் நான், சரிங்களா? ஸோ கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு ஸோ அவர்கிட்ட கைடன்ஸ் எடுத்துக்கோங்க, லைஃப் சூப்பராக மாறும். ஏன்னா இப்போ நானும் ஹீலர் தான், நான் இல்லைன்னு சொல்ல. என்னதான் கடவுள் எல்லாருக்கும் ஒரு சில விஷயங்கள் கொடுத்தாலும் சிலருக்கு ரொம்ப அதிகமாக கொடுத்துருப்பாரு. அப்படிப்பட்ட விஷயந்தான் அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? Thank you.